ரெண்டு நாள் வெயிட் பண்ணு, நாளைக்கு அவர் வாழ்த்துக்குற பேசலாம், நாளைக்கு வாழ்த்துக்குற பேசலாம். நான் அதை தான் பதிவு பண்ணுவேன். இது எப்போ நடந்தது? போன வாரத்தை என்னென்னமோ அவரை பற்றி என்னமோ விமர்சனம் பண்ணலை. இன்றைக்கி என்ன பேசினாரு, நேற்று என்ன பேசினாரு, நல்ல விஷயம் பேசியிருந்தா அவரை பற்றி.
நேற்று வந்து நான் வந்து ரெண்டு பக்கமும் ஜால்ரா போட்டேன், என்னை நம்பாதீங்க அப்படிங்கிறாரு.
அதுதான் நான் சொல்ல, ஆ அதுதான் நான் பதிவு பண்ணுறேன். பப்ளிக்ன்றது நான் தான் அதான் பதிவு பண்ணுறேன். அதாவது உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் நாக்கு. அன்றைக்கே சொன்னார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரியுதா? இன்னைக்கு நேற்று கிடையாது. சக்கரவர்த்தி திருமகள்ல படம் பாரு, நீ எவனுக்கு உதவி நீ பண்ணுறியோ அவன்தான் உனக்கு பக்கபாலமான எதிரி. ஆயுதமோ கம்போ ஈட்டியோ கிடையாது, அவனோட நாக்கு தானே. அன்றைக்கே புரட்சி தலைவர் என்எஸ் கிருஷ்ணன் கிட்ட பதிவு பண்ணார். அப்புறம் என்ன, நாக்குன்றது பலாப்பட்டுறது, ஓகேவா? இந்த நாக்கு எப்படி வேணா மாறும் மனுஷனுக்கு.
இப்போ கூல் சுரேஷ் பேசின பேச்சு வந்து இன்றைக்கி வந்து சர்வதேச அளவுக்கு வந்து பாலாவுக்கு வந்து தொடர்பு இருக்குது, குற்ற அந்த அளவு ஒரு குற்றவாளி மாதிரி சித்தரிக்கிறாங்க.
அது சர்வதேச குற்றவாளின்னு அவர் தீவிரவாதியா, இவர் தீவிரவாதியா?
அதை எப்படி என்ன பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டுக்காரர் தானையா? சர்வதேசத்துக்கு எப்பவுமே ஒரு மனுஷனை திரும்பி வைக்காதீங்க. சர்வதேசம்னாவே போயிடுச்சு, அது வேற லெவலில் போகுது. ஓட்டு போடலாம் இங்கே தகுதியே இல்லை யாருக்குமே. வாக்காளர் அட்டையே கிடையாது அவங்களுக்கு. சர்வதேசத்தில் ஒரு மனுஷனை வச்சா அவன் யார்? இந்தியனா வெளிநாட்டுக்காரனா?
சரிண்ணே, அப்போ வந்து பாலாவை வந்து கேட்குறாரு, பணம் உனக்கு எங்கேருந்து வருது, நீ நீ என்ன சம்பாதிக்கிற, நீ வந்து இவ்வளோ உதவி பண்ணுறதுக்கு க ஏது பணம்னு கூல் சுரேஷ் கேட்டார்.
ம் ம்
அவர் வந்து கூல் சுரேஷ் யாருக்கும் போய் ஒரு நல்லது செய்யலை, ஒரு உதவி பண்ணுறாரு, யாருக்கும் பண்ணலை. ஆனால் நிறைய ஏழை எளிய மக்களுக்கு வந்து பாலா தான் இன்றைக்கி உதவி பண்ணுறாப்புல.
இல்லை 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 நீ இல்லை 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 அன்னைக்கு வந்து நீ தவறாக நீங்கள் சொல்கிறீங்க.
அதை வந்து ஏன் தப்பாக வந்து சித்தரிக்கிறாரு?
கொரோனா காலத்தில் கூல் சுரேஷில் ஹெல்ப் பண்ணிக்கிறா போல. கொரோனா காலத்தில்
சரி பண்ணியிருக்கட்டும், ஆனால் உதவி பண்ணியிருக்கிறார்ல பாலாவும் அதே மாதிரி உதவி தானே பண்ணுறாரு, ஏன் வந்து அது மாதிரி ஆ
பண்ணிக்கிறா பண்ணிக்கிறா. அதுதானே நீ இப்போ கேள்வி கேட்குற, அவர் எங்கேருந்து பணம் வருதுன்னு கேட்குறிய, இதுதானே கேள்வி.
ஆ அதான் கேட்குறாரு கூல் சுரேஷ்.
அதுதான்ப்பா எல்லாமே கேட்பாங்க. நான் ஒரு நடிகர், அவர் ஒரு நடிகர், அவருக்கு எங்கேருந்து பணம் வருது, அதுதான் கேட்குற கேள்வி தான். கூல் சுரேஷ் ஒரு நூறு படம் நடிச்சுக்கிறா போல. நூறு படம் தெரியுமா? நூறு படம், புரியுதா?
ம்
அவருக்கு செய்ய முடியல. பாலாவுக்கு பணம் இல்லை, ஹேங்கர். அவருக்கு எங்கே பணம் வருது அவர் கேட்குறாரு. அதுதான் இப்போ புரியுதுங்களா? நான் ஒரு நூறு படம் நடித்தேன். நூறு படத்தில் ஐம்பது படத்துக்கு நான் சேர்த்து வச்சிருந்தா கூட, ஐம்பது படம் ஊதாத இடமே நான் செலவு பண்ணா கூட, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் நான் குழந்தை குட்டிங்களை பார்த்து வச்சிருந்தா கூட நான் நல்லா தானே இருந்திருப்பேன். இவருக்கு எப்படி ஹேங்கராக இருந்துக்கின்னு மாருதி காரில் என்ன ரேட்டு இருக்குன்ற
ஒரு பொறாமையில் பேசுகிறாரா கூல் சுரேஷு?
போறாமா இல்லைப்பா. அப்படி பார்த்தா நான் கேட்குறேன், மயில்சாமி ஏன் அவரை விட்டீங்க?
ஆ
அவர் உதவியே யாருக்கும் பண்ணல. ஓ, அவரா தீவிர தலைவர் பக்தரியா?
எம்ஜிஆர் வழியில் வந்தவங்க அவங்களாம். ஆ அவங்கள பற்றி பேசல. நேற்று வந்து பாலா பற்றி பேசுங்கிறா, அதை குத்தான் இதை குத்தான்னு. அவர் தெரியாமல் எவ்வளோ வேலை உதவி பண்ணிக்கிறார் தெரியுமா மயில்சாமி? நீ ஏன் அவரை பற்றி பேஸ் பண்ண கூல் சுரேஷ் பேஸ் பண்ணுறீங்க? கேட்க வேண்டியது அவர் கேட்கறது வேணும், அவங்க மகன்லாம் கேட்கணும். புரியுதா சொல்கிறது? அவங்கள அப்பா செஞ்ச புண்ணியம். ஒருத்தன் வந்து உதவி பண்ணா சொல்லி காட்டக்கூடாது, போய்க்கினே இருக்கணும். அப்போ தான் ஆத்மா சாந்தி. மயில்சாமி பிள்ளைங்களாம் இல்லையா?
இப்போ நான் கேட்டது தப்பு, நான் பேசுனது தப்பு தான் அப்படின்னு திரும்ப வந்து கூல் சுரேஷ் வந்து திரும்ப நான் போட்டேன் ஜால்ரா தான் பேசினேன்.
ஆ அவர் ஒரு நடிகர்ப்பா. நான் திருப்பி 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 அவரு
அப்போ வந்து சும்மா இருக்கிற மக்களை வந்து தூண்டி விட்டு பார்க்குறாரா கூல் சுரேஷ்?
அவர் நடிகர், நான் நடிகர் கிடையாது.
ஆ
அவர் நடிகர், நாளைக்கு மறுப்பார். நான் மனுஷன், பப்ளிக்கு யார் நல்லா பண்ணாங்க ஏதா பண்ணான்னு எங்களுக்கு தெரியும். இது எப்படி பணம் வருது ஏதா வருது எங்களுக்கு தெரியும். ஒரு ட்ரெஸ்ட்டு
உங்களுக்கு தெரியும்னா எப்படி சொல்லு, எங்கேருந்து வருது?
கண்டிப்பாக வந்து ட்ரெஸ்ட்டு விட டைஅப் இருக்கணும் முதல்ல.
யார் அப்போ என்ன லாரன்ஸ் மாஸ்டர் மைண்டில் வச்சு சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை அவரை வச்சுக்கிறார்ல, ஏம்பா சூர்யா கூட தான் வச்சுக்கிறா போல். அப்போ அதில் என்ன ட்ரெஸ்லாம் எதுக்கு? ஒருத்தரால் முடியலன்னா அந்த ட்ரெஸ்ஸில் எடுத்து அதில் செய்கிறவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு நேற்று நடக்கலை. ஜிஎஸ்டி வரி எண்பது சதவீதம்.
சரி, நான் யாரோ ஒருத்தர் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறாங்கல்ல, அதை ஏன் வந்து தப்பாக ப்ரமோட் பண்ணணுன்றேன்.
ஐயா அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு ஐயா. அந்த கால தலைவர் கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து இலங்கை தமிழர்களுக்கு எல்லாருக்கும் வந்து உதவி பண்ணுவார். ஓகேவா? தலைவர் தான் சொந்த பணத்தில் அவர் வீட்டுக்கு போனால் வெறுங்கையாக வர முடியாது. விஜயகாந்த் அது ஒரு எடுத்துக்காட்டு, மயில்சாமி ஒரு எடுத்துக்காட்டு. நான் சொல்கிறது புரியுதா? இவர் கட்சியை தொடங்கி சில பேர் செலவு பண்ணுறவங்க இருக்கிறாங்க. கட்சியை தொடங்காமல் பாலா செலவு பண்ணுறாரு ஒருத்தர் இருக்கார், அவ்வளோதான்.
சரி, பா கூல் சுரேஷ் வந்து இந்த அளவுக்கு பேச சொல்லி சொன்னது யார்? அவருக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்தது யார்?
அது தெரியாது, அது தெரியாது,
பாலா பற்றி ரூமரை கிளப்பி விட சொல்லி சொன்னது யார்?
அது தெரியாது, நம்மளுக்கு தெரியாது, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. எனக்கு ரூமர் கீமர்லாம் தெரியாது. நம்மளுக்கு என்ன ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் நம்மளுக்கு கிடைக்குதோ ஓப்பனாக பேசுகிற ஆள். அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் அவன் சொல்லி கொடுத்தான்.
இல்லை, பாலா அது பாலாவுடைய பாலாவுக்கு ஈக்குவலாக லெஜெண்ட் சரவணனோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரெண்டு வாரம் வந்து சுற்றிட்டு இருந்தார் கூல் சுரேஷ்.
ம்
பாலாவை டாமினேஷன் பண்ணி லெஜெண்ட் சரவணனை உயர் தூக்கி சொல்கிறதுக்கு என்ன காரணம்? அப்போ லெஜெண்ட் சரவணன்ட்டேருந்து கூல் சுரேஷ் பணம் வாங்கியிருக்காருன்னு தானே அர்த்தம்.
எது
லெஜெண்ட் சரவணன்ட்டேருந்து ஏதாவது பணம் வாங்கியிருக்காரா கூல் சுரேஷ்?
ஏங்க நான் ஒன்று சொல்கிறது புரியுதுங்க. இந்த காலத்தில் வந்து பணம் மெயின். ஒரு மனுஷனுக்கு ஏழை இருந்தாலும் பணம் தேவைப்படுது, பணக்காரன் இருந்தாலும் தேவைப்படுது, எல்லாத்துக்குமே பணம் தேவைப்படுது. இப்போது பாசம் கிடையாது, பணிவு கிடையாது, பொது சேவை கிடையாது. புரியுதா? அதெல்லாம் அந்த காலம். பொது சேவையில் ஈடுபாடு பட்டு பெரிய லெவலில் வந்தவங்களாம் இன்றைக்கி படத்தை வச்சு ஃபேமஸ் ஆகுறாங்க, பணத்தை வச்சு தான் ஃபேமஸ் ஆகுறாங்க. புரியுதா? அன்றைக்கி பணம் கிடையாது, புகழ்.
புகழ் உச்சிக்கு போனோம். அன்றைக்கி பணத்தை மதிக்காதவங்க தான் இன்றைக்கி பெரிய பெரிய ஜாம்பவான இது பேரை சொல்கிறோம். அது எடுத்துக்காட்டு எம்ஜிஆர், விஜயகாந்த், இந்த மயில்சாமி அண்ணனெல்லாம் சொல்லலாம். நீ சும்மா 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 கூல் சுரேஷ், லெஜண்ட் சரவணன், பாலா வச்சுலாம் பேசாத என்கிட்ட. புரியுதா சொல்கிறது?
நான் பேசலண்ணே, கூல் சுரேஷ் பேசுகிறாரு.
நீ எந்த ஜென்ரேஷனில் நீங்கள் இருக்கிறீங்க? யோ, என்கிட்ட கூட ஒரு கோடி கணக்கில் பணம் இருந்தேன்னா நானே நாலு பேருக்கு கொடுப்பேயா?
ஆ கொடுப்பீங்கல்ல. ஆனால் ஆனால் வந்து அதை ஏன் வந்து கொடுக்குறத வந்து தப்பாக ப்ரமோட் பண்ணுறாரு கூல் சுரேஷ்?
ஆமாம், நான் அது கூல் சுரேஷ் கொடுத்தா கூட தான் கொடுப்பா போல. அவர்கிட்ட கொடுத்து, டேய் நீ செய்டா, நீ ஒரு பத்து ரூபா எடுத்துக்கா, நான் சொல்கிறது புரியுதா? ஒரு நூறுரூபா கொடுக்குறேன், தொண்ணூறுரூபா செய், பத்து ரூபா உன் வீட்டு செலவுக்கு.
இல்லை, நான் சினிமா நடிகர்கள் பெரும்பாலும் அவங்க பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி அவன் உதவி பண்ணுறவரை உபத்திரமா எண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
சும்மா நான் சொல்ல மாட்டேன். சினிமா நடிகர் அவருக்கு யாருக்குமே சப்போர்ட் பண்ணலை.
ஆ
ஏன் இவன் பண்ணுறான்னு தான் எல்லாம் கேட்குறாங்க. ஏன்னா இவனே ஒரு சாதாரண பையன் பண்ணுறானே, நம்ம இவ்வளோ மூத்த நடிகராச்சு, நம்ம எதுவுமே பண்ணி களத்தில் இறங்கலையே, கொரோனா காலத்தில் நம்ம போய் மக்களை போய் சந்திக்கலையே, நம்ம உதவி பண்ணலையேன்னு சொல்லி பெரிய பெரிய ஜாமான்லாம் அவனை புகழ்ந்து பேசுகிறாங்க. சும்மா வந்து நடிகர்லாம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணலைங்க, மக்கள் தான் அவனை சொல்லின்னு கிடக்குறாங்க. அந்தந்த கிராமம் தான் சொல்லின்னு கிடக்குது. கண்டென்ட் நீ பாரு.
சரி, உதவி பண்ணுறது தப்பா ரைட்டா?
கண்டிப்பாக உதவி பண்ணுறது தப்பு தான். அது உபத்திரமாக சமாளிக்கிறது தான் ஏற்றுக்கணும்.
ஏன் உதவி பண்ணுறது தப்பா?
ஆமாப்பா, எம்ஜிஆருக்கு தான் பண்ணார், அவர் உபதிரம் பண்ணலையா?
ஆ
எம்ஜிஆருக்கு தான் பண்ணார், உபதிரம் பண்ணலையா?
ஏன்னா மக்களுக்கு உதவி செய்கிறது தப்பாண்ணா?
ஆ, எவன் ஒருத்தன் யார் ஒருத்தன் மக்கள்கிட்ட நெருங்கி போகிறான்னா எங்கேருந்து வளர்ந்துட போகிறான், எங்களை நம்மளை ஆப்னேட்டாக மக்கள் அவன் பக்கம் இட்டு போய்ட்டு ஓட்டு கேட்க போகிறான், பிரசாரம் பண்ண போகிறான், ஆதரவு தெரிவி பக்கம் போகிறான்னு இப்படி தானே கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க.
ஏன் என்ன என்ன காரணம் தப்புன்றீங்க?
ஏன் இவனை வச்சு ட்ரீம் கூட ஆடலாமே, இவன் யாருன்னா சப்போர்ட் பண்ணி ஆதரவாக கட்சி பக்கம் போயிட்டா என்ன ஆக? ஏன் நடிகர்களை ஒருத்தர் பிரசாரம் பண்ணலையா? ஒருத்தர் விஜயகாந்தை தாழ்த்து பேசி படமே வேணாம் அரசியல் தான் வேணும்னு போனவங்களாம் இருக்காங்களே, என்னப்பா இருக்கிறாங்களா இல்லை? நல்
அப்போ கூல் சுரேஷ் பேசுனது உண்மைன்றீங்களா?
விஜயகாந்த் நல்லது செய்ய செய்ய போய் என்ன அதே விஜயகாந்த் திட்டின காலமும் இருக்குதா இல்லையா?
இப்போ நான் கே கூல் சுரேஷ் பேசுனது சரிங்கிறீங்களா நீங்கள்?
அவர் மனசில் பட்டது தான் அவர் பேசுகிறாரு. அவருடைய பொ தனிப்பட்ட கருத்து தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. உன்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தால் அது பாலா தான் பேசணும். ஏன்னா என்னை பற்றி பேசுகிறீங்க
பாலா வந்து ரிவ அதுக்கான பதில் சொல்லியிருக்கிறாப்லையே.
என்னென்ன?
நான் வந்து ஏன் என்னை வந்து இந்த மாதிரி கான்ட்ரவர்சி பண்ணுறீங்க, நான் மக்களுக்கு உதவி தானே பண்ணுறேன், இதை ஏன் இவ்வளோ என்னை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறீங்க, என்னை வந்து ஆளாக்குறீங்கன்னு சொல்லி பேசியிருக்காப்லையே.
ம் என்ன ஒரு சின்ன பையன்கிட்ட இவ்வளோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுத்து பண்ண சொன்னது யார்? அவர் பணமாக தான் கேள்வி. அதானே உன்னுடைய கேள்வி, அதானே? புரியுதா? அவனுக்கு என்ன வயசு இருக்கும்? என்ன வயசு இருக்கும் பாலாக்கு?
ஒரு இருபத்தெட்டு வயசு இருக்கும்.
இருபத்தெட்டு வயசு. எத்தனை லட்சம் இப்போ பார்த்துருப்பான் அவன். கடந்து வந்த ஒரு இருபது வயசு எடுத்துக்குப்போமா? விஜயா என்ற ஆங்கரா பண்ணது, உள்ளே போ போனது ஒரு ஆறு வருஷம் ஃபீல்டு ஒர்க்குன்னு இருக்கு. ரெண்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கொரோனா டைம், ஓகேவா? அடுத்தது படி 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 படியாக டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் ரொம்ப ஷார்ப்பாக வந்து இறங்கி களத்தில் இறங்கி செஞ்சான். சார் சொல்கிறது புரியுதா? புரியுதா சொல்கிறது? அப்போ அந்த பீரியட்லாம் அவனுக்கு சான்ஸே இல்லை. என்ன சான்ஸ் இருந்தது? ஹேங்கராக மாற்றிட்டாங்க தெரியுமா? விஜய் டிவியில் ஹேங்கராக மாற்றினாங்களா இல்லையா? மாற்றினாங்களா இல்லையா? இந்த ஒர்க்கு போனோன்னு அவனை மாற்றினாங்க இல்லையா?
மாற்றுனாங்க சொல்லு.
அப்போ இந்த கலைப்பயணிக்கு வந்தோன்னா அந்த விஜய் டிவி கலைப்பயணி விட்டுறா போல. அப்போது இது யாரோ பேக்ரவுண்ட் வந்து நீ ஏன் அதை பார்க்குற, நாங்கள் கொடுக்குற காசு அந்த கிராமத்தில் கொடு, நாங்கள் கொடுக்குற பொருள் எதுவுமே கொடு, அப்படி கூட இருக்கலாம், எடுத்துக்கலாம்ல, எடுத்துக்கணும். நான் கடைசியாக ஃபைனலடா ஆனால் ஹேங்கரை விட்டு வெளியே வந்தவொடனே அவனுக்கு வாய்ப்பு இல்லைங்க. எங்கள் காட்டு விஜய் டிவியில் காட்டுங்க, ரெண்டு வருஷம் முன்னாடி பண்ணுது. கடைசியாக நேரு ஸ்டேடியத்தில் வெந்து தணிந்தது காடுக்கு ஏதோ ப்ரொமோஷன் பண்ணா போல. கரெக்டா? உண்மையா இல்லையா ஹேங்கரா?
ம்.
அதுதான் உண்மை. அங்கே ஹேங்கரா இல்லை, அவருக்கு யாரோ பின்னணி இருக்கிறாங்க. அது அது எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. மக்களுக்கு போய் செஞ்சால் அவனை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பதுக்கி வச்சாதாங்க அவனுக்கு பிரச்சனை. நான் இப்போ உங்ககிட்ட கொடுக்குறேன் செய்ப்பான்னு, நீ பதுக்கி வச்சு வச்சின்னா அதில் சில கோல்மால் பண்ணால் கண்டிப்பாக வந்து மாட்டிப்பா போல. அப்போ தோண்ட ஆரம்பிப்பாங்க, எப்படி வந்தது, ஏதா வந்து, யார் போனால் யார் போனால், என்ன அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, ஏயா நான் உனக்கு ஒரு மூணு லட்சம் அமிச்சா ட்ரான்ஸ்ஃபர்ஸ் ஆகாதா, யார் அக்கௌண்ட்டுக்கு போ போன்னு வராதா, டெய்லி ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அமிச்சா வராதா, எனக்கு எங்கேருந்து எடுக்க மாட்டேனா, ஏயா என் சம்பளத்தை நோண்டுறான், நான் மாதம் ஃபுல்லாக உழைக்கிறேன், என் சம்பளம் எவ்வளோ ஆகுறது தெரியுது, அப்போ பாலா அக்கௌண்ட்டுக்கு போகிறது தெரியாமல் இருக்கான் பேங்க்குக்கு, நான் மூட்டையாக எடுத்துன்னு கொடுத்துட்டு போகிறாங்களா, பணமாக கோணி பையில எடுத்துன்னு கொடுத்துட்டு போகலாம். அதெல்லாம் தலைவர் கொடுத்துக்கிறாரு, எம்ஜிஆர் மூட்டை மூட்டையாக கொடுத்துருவாரு, கவுண்ட் பண்ணிக்கன்னு. எப்படி சாதாரண ஒரு நூறுரூபா பேடிஎம்மில் நம்ம ஸ்கேன் பண்ணாவே தெரியுது பேங்க்குக்கு. இவ்வளோ பெருசாக நாலு லட்சம் மூணு லட்சம் வேனு வாங்குறது சும்மா இல்லை. பெயிண்ட்ரு அது அது ஆல்ட்டு பண்ண வேணாம் இருந்தாலும் சரி, புதுசாக ரிஜிஸ்டர்ஸ் பண்ணாலும் சரி, யார் பேரில் பண்ண ரிஜிஸ்ட்ரேஷன் அதை எடுக்கணுமே. அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, யார் பா வண்டி வண்டியை வாங்கி கொடுக்குறானே, யார் பணம்னு தெரியுமே. கரெக்டாக புரியுதா? அதை வச்சு நீ வாங்க முடியுமா? வேறு எதுவுமே வாங்க முடியாது. ஓ டிவி வாங்குற கேரண்டி வேணும்னா என் பேரில் போட்டால் தான் உனக்கு ஒரு வருஷம் கேரண்டி. அப்போ ஒரு பொருள் எடுக்கிறேன்னா பாலா யார் பேருக்கு நீ கொடுப்ப? பார்ட்டி பேர் தான் கொடுப்பேன். ஆ நிறைய விஷயம் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. அது பெரிய ஆள் செஞ்சால் நேரம் மாட்டின்னு இருப்பாங்க, கண்டிப்பாக தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. சும்மா கிடையாது. ஜிஎஸ்டி வரியெல்லாம் சும்மா கிடையாதுங்க, புரியுதா? ஜிஎஸ்டி வரியெல்லாம் முன்ன மாதிரி கிடையாது. மினிஸ்டர் முதல்ல கூட நெடுங்கிறாங்க எல்லாருமே. ஒரு பணம் டிரான்ஸ்ஃபர்ஸ் ஆனவ சாதாரண விஜய் டிவி இருக்க பையன் ஒரு வேனு வாங்கி கொடுக்குறான், வீடு கட்டுறா எடுப்பாங்க, சர்வே எடுப்பாங்க, சும்மா கிடையாது. வருமானம் என்ன, இன்கம் இன்கமிங் எவ்வளோ வருது, எவ்வளோ ஜிஎஸ்டி வரி வருது, எதில் இழக்கிறான். ஏங்க விஜய்க்கே நோட்டீஸ் வந்துக்குதுங்க கார் வாங்கலன்னு.
புரியுதா? ஹைகோர்ட்டில் பார்த்தீங்களா முந்தா நேற்று இந்த ஒன்றரை லட்சம் பெண்டிங் இருக்குதுன்னு வழக்கை தள்ளுபடி சொல்லி விஜய் கேட்டுக்கிறாப்புல. வணக்கம் பிஎஸ். இது யார் மனசும் காயப்படுத்தலை. நாங்கள்லாம் ஒரு ஒரு இதில் இருக்கிறனால தான் எங்களுக்குலாம் இந்த விஷயம் தெரியுது, எங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் வெளியே சொல்லக்கூடாது. புரியுதா? வணக்கம்.
ஓகே.